நான் துணை இல்லாம வரமாட்டேன்.
என்ன குட்டி?
நான் துணை இல்லாம வரமாட்டேன்.
நானும் துணை இல்லாம வர்றதில்ல.
எங்க அப்பா சொல்லிட்டாரு.
நினைச்சதெல்லாம் தப்புண்டு சாலையிலே போட்டுக்க வேணும். போட்டுக்கிட்டு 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 இனிமே நீ படிச்சதெல்லாம் பக்குவமா சொல்லி கொடுக்க வேணும். அத்தா அத்தானும் நான் தானே
அத்தானு நான் தானே, சத்தமுத்தானு நீ தானே, அத்தானு நான் தானே, சத்தமுத்தானு நீ தானே, அத்தானு நீ தானே,
தாரச்செல்வமே வேணாம் தங்கமே, தாரச்செல்வமே வேணாம் தங்கமே, தாரத்திங்கான அருமை அத்தானோ அத்தானும் நான் தானே.
சத்தமுத்தானு நீ தானே, அத்தானு நீ தானே.
உன்னை மரவோட நினைச்சிருக்கேன், நீ வசையாதிருக்காதே. உன்னையும் தங்க செலவோல நினைச்சிருக்கேன், நீ பேசாதிருக்காதே.
ம், நான்
உன்னாட்ட புத்திசாலி உலகத்திலே என்னாட்ட உனக்கு நீ அதுல ஓயாங்க.
என்னாட்ட பொன்னாட்ட புத்திசாலி உலகில் ஏது, என்னாட்ட பொண்டாட்டி யாருக்கு அமையாது.
தாரிக்கார சங்கு அருமை அத்தானும்
அருமை சுந்தரியும் நான் தானே, ஆசை அத்தானு நீ தானே, அத்தானு
சுந்தரியான் தனகமே
அழுத்த வெள்ளமே தானே.
அத்தானும் நான் தான்.
ஏ அப்பா, எம்புட்டு நாளாச்சு இந்த குரலை கேட்டு.
அடியாத்தே நெளிவு ஆக்கலையா? வேணாம்.
நெளிவு அந்த கழுவாங்க
எல்லாரும் சேர்ந்தாப்பா. ஆ கழுவு மசூலை போட்டு ஆப்பிடுறான்.
அப்படியா?
அப்பீடிதான். அந்த பீடி அன்னைக்கு அன்னைக்கு பிடிக்கலையா, இன்னைக்கு பிடிக்கணுமா?
ரொம்ப சந்தோஷம்.
கழுவு மசூல்
ரொம்ப சந்தோஷமுங்க.
அப்ப இன்னொரு வேலை ஒண்ணு இருக்குல்ல?
இன்னொரு வேலையில நல்லா செய்வோமுங்க.
ஆமா மாப்பிள மாப்பிள வாங்க, நான் வள்ளியை பார்க்க வந்திருக்கேன்.
மச்சான் வயிற்றெல்லாம் வலிக்குது மச்சான், வயிற்றுல வலிக்குது.
நெஞ்சு வலிக்குதா? நான் குஞ்சு நசுக்கிருப்பேனே.
உட்கார வேற கூலியா அழுக்கு வாங்கிட்டு வாங்கடாரு, உள் சொட்டு வாங்கிட்டு வாங்கடாரு, குளிருது.
இருக்கட்டும் இருக்கட்டும். சரி, வள்ளியை பார்க்கறதுக்கு நீங்க எல்லாருமா சேர்ந்து கொஞ்சம்
ஆ
நான் வந்து ஏற்பாடு பண்ணி விடுறேன்.
உதவி பண்ணுங்க.
சின்ன கிடிச்சின பச்சரிசி வச்சது போல பல்வரிசை.
வெள்ளப்பட்டா வெள்ளரிசி
தெம்மாங்கு பாட்டு படிக்கும் என் ராசா,
பூத்து குலுங்கும் ரோசா
தெம்மாங்கு பாட்டு படிக்கும் என் ராசா.
ராசா உங்களை பூத்து குலுங்கும் ரோசா.
குயிலே யானை மயிலே எலி எடுத்து பாட்டு பாடு மயிலே, உன்னை எண்ணி கண்ணு வச்சேன் ஒண்ணு விடாம கண்ணு வச்சேன். உன்னை எண்ணி கன்னிமலோ பொழுது பாரு கண்ணு புட்டா உள்ளுக்குள்ளேதோ ஊருன்னு உலகம் என்ன போது, ஊருன்னு உலகம் என்ன போது. காலம் இருக்கு, நேரம் இருக்கு, மாலை முடிக்க ஒரு யோகம் இருக்கு. விட்டவரே தொட்டவரே ஒண்ணுக்குள்ள ஒண்ணா சேர்ந்துருக்கு. ஏழங்கிளியே, இளமல வெயிலே, அவளை பாடும் வண்ணமே ஒயிலே, வாழாத வாழ குருத்தே, நானே வாழாத வாழத்தானே. அண்ணா, ஏய், முத முத நீ முதல்ல சரியா கூப்பிட மாட்டேன்.
அத்தாச்சி.
என்ன என்ன தங்கச்சி எதை கூப்பிட்டீங்க?
ஆமாம்மா, முதல். ஆமா தங்கச்சி. மா
வந்திருக்காருங்க, வந்திருக்காரு.
வேடுவர் மான் வந்திருப்பதாக அவர் கூறியிருக்கிறார்.
வேடுவன் ஒழுக்கமா பேசு.
அதுக்கு தான் ஏற்பாடு பண்ணேன்.
ஏய்,
மான் வந்திருக்கிறார், வரவில்லை என்று
நான் வருகிறேன், நீ போயிட்டு வா, சாமி.
நீ கூறும் கூறி பாரும்.
பாருங்கள் வேடுவரே, நிமிர்ந்த நெஞ்சும் நீண்ட பார்வையும், பார்வையில் நேர்மையும், நேர்மையில் திறமையும், திறமையில் பொறுமையும், பொறுமையில் பெருமடையை காத்துக் கொண்டிருக்கும் வேடுவரே, வில்லெடுத்து விளையாடும் வேடுவர் குலமகனே, சொல்லெடுத்து உரையாடும் உத்தம குணத்தவரே வருக. தாங்கள் யார், எங்கிருந்து வரீங்க, இங்க வந்த காரியத்தை எடுத்து சொல்லுங்கள் பார்க்கலாம்.
வெள்ளி நாக்கு படைத்த வள்ளி மாதே, வெள்ளி நாக்கு படைத்த வள்ளி மாதேன்னு குள்ளலிருந்து யாழிலிருந்து என்பார் தம் மக்கள்.
மழலை சொல் கேளாதவர் என்று வள்ளுவர் பெருமதை சொல்லி
அதை போல உங்களுடைய குரல் வளம் வந்து ரொம்ப இனிமையா இருக்குங்க. ஏன் கூறும் கூறும் கூறும்.
போதும் போதும்.
ஆக தலைவர்களை அதாவது பார்த்துக்கலாம். வெள்ளிமலை, வெள்ளிமலைக்கு சொந்தக்காரன் இன்று அதிகாலையில் எழுந்து ஓம் ஸ்ரீ விஜயபாபா என்ற மந்திரத்தை உச்சரித்து கனிமலை சோலை கடந்து மணமலர் வனம் கடந்து கழனிகள் பல கடந்து காட்டார்கள் சில கடந்து இப்படி எல்லாம் கடந்து வரும் பொழுது இந்த செந்தமிழ் காப்பு ஐயாடிகள் செப்புகின்ற இந்த சிங்கார குறுந்திரத்தில் வழியாக வந்து கொண்டிருந்தேன். வரக்கூடிய வழியிலே இந்த அழகான இந்த அற்புதமான இந்த மானை பார்த்து, இந்த மானை பார்த்தோன்னே எப்படி பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உண்டு.
சரி,
மான் ஓட ஆரம்பித்தது. விடுவனா?
நீங்கள் ஓடுனீங்களா?
நானும் ஓடுனேன், மானும் ஓட, நானும் ஓட.
வாரா? ஆ,
ஆக அப்படி ஓடி வரும் பொழுது ஓடி வந்த மான் இருக்கின்றது. இந்த மானை பிடிக்க வேண்டும். மானை பிடிப்பதற்கு நீங்கள் எனக்கு அனுமதி கொடுக்க வேண்டும். அந்த மானை என்னை எப்படி பார்க்குது?
எப்படி?
எட்டி எட்டி பார்க்குதம்மா, கட்டி முத்த கேட்குதம்மா.
எட்டி எட்டி பார்க்குதம்மா, கட்டி முத்தம் கேட்குதம்மா.
கட்டழகு பெட்டை மானம்மா, அம்மாடி சொக்கவான குட்டிதானம்மா.
எட்டி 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 பார்க்குதம்மா, கட்டி முத்தம் கேட்குதம்மா. அழகு மின்னிதானம்மா, அம்மாடி அழகு மின்னிதானம்மா.
ஓ சொல்லம்மா, வேடநாடு வணக்கம் என்ன நீயே சொல்லம்மா. அதை கொள்ளணுமா, கை கொள்ளணுமா, என் கனகு தப்பிய உனது மனக்குள் நுழைந்தமா நம்மா வந்திடமா கூட வந்திடமா. எட்டி எட்டி பார்க்குதமா, கட்டி முத்தம் கேட்குதம்மா, கட்டழகு பெட்டே மானம்மா, அம்மாடி சொக்கவால குட்டிதானம்மா.
முத்து முத்தா பனி துளியே முகம் பார்த்த கண்ணாடியா, முத்த பனித்துளியா பார்த்த கண்ணாடியா, கொத்து கொத்தா மழை துளியே குமரி பெண்ணில் உள்ளமம்மா, குமரி பெண்ணில் உள்ளம்மா.
ஆழ மரத்து கிளி ஆள பார்த்து.